சீர்காழி அருகே மாவட்ட எல்லையான கொள்ளிடம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்துள்ளார் அவருக்கு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் முன்னாள் அமைச்சர் ஒ எஸ் மணியன் முன்னாள் எம்எல்ஏ பாரதி ஒன்றிய செயலாளர் நர்குணன் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர் தொடர்ந்து கொள்ளிடம் கடை வீதி வழியாக சாலையின் இரு புறங்களிலும் உள்ள பொதுமக்களை சந்தித்தவாறு எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ சென்றார் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு

படிப்பு கசுக்காரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் போது நிறைய பண்ணி பள்ளி இப்போ நிறைய மேல்நிலை பண்ணி கொடுத்துருந்தா